அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும்.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, வார்த்தையை விடுத்து குணமாக்கும்.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும்.
பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும்.
இயேசுவே
இயேசுவே இயேசுவே குணமாக்கும்.
குணமாக்கும், இயேசுவே குணமாக்கும், குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
இயேசுவே இயேசுவே குணமாக்கும். குணமாக்கும் இயேசு.
இறந்து போன லாசரை உயிர்த்தெழச் செய்தீர், கண் தெரியா குருடனை
இறந்து போன லாசரை உயிர்த்தெழ செய்தீர், கண் தெரியா குருடனை குணமாக்கினீர்.
இறந்து போன லாசரை உயிர்த்தெழச் செய்தீர், கண் தெரியா குருடனை குணமாக்கினீர்.
இறந்து போன லாசரை உயிர்த்தெழ செய்தீர், கண் தெரியா குருடனை குணமாக்கினீர். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும்.
குணமாக்கும் இயேசுவே
குணமாக்கும் இயேசு குணமாக்கும்.
உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும்,
குணமாக்கும் இயேசு குணமாக்கும்.
திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, மறை சாட்சியாரான புனித அகுஸ்தின் சாவோரோங் மற்றும் புனித நிக்கோலாஸ் அவருடைய தோழர்கள் ஆகியோரின் நம்பிக்கை அறிக்கையால் உமது திரு அவையை வியத்தகு கொடைகளால் வலுப்படுத்தியுள்ளீரே. அதனால் தங்களிடம் ஒப்படைக்க பெற்ற பணியை உம் மக்கள் உண்மையுடன் நிறைவேற்றி தன்னுரிமையில் வளர்ச்சி பெற்று உலகில் உண்மைக்கு சான்று பகர அருள்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் இரக்கமும் அருளும் உள்ளவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் உள்ளவர்.
நாள்தோறும் உம்மை போற்றுவேன், உமது பெயரை என்றும் எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாது. உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகு உம் செயல்களையும் நான் சிந்திப்பேன். உமது மாண்பினை நான் விரித்துரைப்பேன். அவர்கள் உமது உயர்ந்த நற்பண்பை நினைத்து கொண்டாடுவார்கள். உமது நீதியை எண்ணி ஆர்ப்பரித்து பாடுவார்கள். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் உள்ளவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, திருவசனங்கள் 18-26 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுள் பேசிக்கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின் தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடு இரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலம் அடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகிப் போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If I can only touch his cloak, I shall be saved. நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னை ஆளும் கருணை கடலே.
இறைவனை நினைத்தவுடன் அவர் அங்கேயே நாம் இருக்கின்ற இடத்திற்கே வந்து நமக்கு அருள் செய்வது, நாம் இருக்கின்ற நிலையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக, நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதற்காக. நாம் கடவுளிடம் போக முடியாது. கடவுளை கூவி அழைத்தால், இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அபலையினுடைய குரலை இறைவன் கேட்கின்றார். ஆகவே யாரெல்லாம் முடியாத நிலையிலே அபய குரல் எழுப்புகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் செவி சாய்க்கின்றார். அங்கே வந்து அவர்களோடு உடனாகி நின்று அருளி அருளை தந்து இந்த வினையை அறுத்திட்டு எவைகளெல்லாம் நம்மை கட்டி போட்டிருக்கின்றனவோ என் வினையை அறுத்திட்டு என்னை கட்டி போட்டிருக்கின்ற இந்த தளைகள், பாவங்கள், தோஷங்கள் இவைகளை அறுத்திட்டு என்னை ஆளும் கருணை கடலே, என்னை நீர் ஆண்டு கொள்ளும், நீரே என் அரசர், நீரே என் வேந்தர், நீரே என் புகலிடம், நீரே என் அரணும், உமையே நம்பினேன், என்னுடைய அடைக்கலமாக இருப்பவர் நீர் என்று இறைவனிடம் கொள்ளுகின்ற அந்த விசுவாச நம்பிக்கை. A miracle strengthens faith, but faith in God is less apt to proceed from miracles than miracles from faith in God. Frederick. அற்புதம் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் புதுமைகளால் வெளிப்படும் கடவுள் நம்பிக்கையை விட கடவுள் நம்பிக்கையால் வெளிப்படும் புதுமைகள் சிறந்தது. இப்பொழுதெல்லாம் ஒரு ஃபேஷன். இந்த இடத்துல மாதா கண்ணீர் வடிச்சிருக்கிறாங்க, இந்த இடத்துல ரத்த கண்ணீர் வருது, இந்த இடத்துல இந்த மாதிரி காட்சி கிடைத்தது, உடனே கும்பல் கும்பலாக போறோம். அந்த காட்சிகள் கண்டதனால்தான் உன் விசுவாசம் வளரப்போகிறதா? புதுமைகள் நடந்திருக்கலாம், ஆனால் அவைகளை கண்டால்தான் என்னுடைய விசுவாசம் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்வதோ நினைப்பதோ தவறு. இது இல்லாவிட்டாலும் நான் நம்புவேன். கடவுள் நம்பிக்கையால் வெளிப்படும் புதுமைகள். கடவுள் மீது நம்பிக்கை வைத்தால் புதுமைகள் நிச்சயமாக நடக்கும் என்ற ஆழ்ந்த விசுவாசம் அதைவிட சிறந்தது. அந்த பெண் எப்படிப்பட்ட நம்பிக்கையை வைத்திருந்தால் நற்செய்தியில இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும்.
இயேசுவினுடைய வல்லமை. ஆகவே அவரை நான் தொந்தரவு செய்ய போவது கிடையாது. எனக்காக தனி ஸ்பெஷல் கேர், தனி ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்று அல்ல. நான் அவரை தொட்டால் போதும் குணம் பெறுவேன் என்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை. Faith provokes prayer, and when prayer arises, it makes faith strong. St.Augustine, விசுவாசம் ஜெபத்தை தூண்டுகிறது, ஜெபம் விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிறது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. விசுவாசத்தினால் ஜெபிக்கின்ற ஜெபம் அந்த விசுவாசத்தை இன்னும் ஆழப்படுத்துகிறது, உறுதிப்படுத்துகிறது. இந்த விசுவாசம் தளரா ஜெபமே தருமே ஜெயமே என்றெல்லாம் நாம் அடிக்கடி சிந்தித்திருக்கிறோம். இந்த தளரா ஜெபம், கொஞ்சம் கூட அதில் விரக்தி அடையாமல் ஜெபிக்கின்ற தன்மை. சிறந்த உதாரணம் மோனிக்கம்மாள் தன் மகன் அகுஸ்தினாருக்கு. ஏதோ அகுஸ்தினாருடைய வார்த்தைகள் இவைகள். இவர் இப்படி புனிதராவதற்கு முன்னால் குறிக்கோள் இல்லாத வாழ்வு, மாணிக்கேசம் என்ற தவறான கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு உண்மை கடவுளை புறக்கணித்து தான் கொண்டதுதான் சரி என்று இருந்த நிலை மாறி உண்மை இறைவனை கண்ட பொழுது, அவரை உணர்ந்த பொழுது, அதற்கு தகுதியான பொழுது, அந்த மோனிக்கம்மாளின் விசுவாசம் முழுமையாக கேட்கப்பட்டு இந்த தகுதியினால் அவர் ஈர்க்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், O beauty so ancient and so new, lately have I come to know you, my soul will not find rest until it rests in you. ஓ மிக புனிதமான அற்புதமே, அழகே, உன்னை மிக மிக தாமதமாக தெரிந்து கொண்டேன். உன்னை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை என்ற அற்புதமான வார்த்தைகள். அவருடைய கன்ஃபெஷன்ஸ் என்று சொல்லுகின்ற தன்னுடைய உள்ளத்தில் இருந்த அனைத்தையும் வெளிப்படுத்திய அந்த புத்தகத்திலே இருக்கக்கூடிய மிக மிக முத்தான வார்த்தைகள். உன்னை அடைந்தால் அன்றி என் ஆன்மா அமைதி காண்பதில்லை. இதுதான் விசுவாசத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற ஜெபமாக அமைகிறது. எனவே ஆண்டவரிடம் ஆழ்ந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, You love each of us individually with a unique and personal love. Touch my life with your saving power. Heal and restore me to fullness of life. Help me to give wholly of myself in loving service to others. ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட அன்பினால் காத்து வருகின்றீர். உமக்கு நன்றி. வாழ்வளிக்கும் வல்லமையால் எங்கள் வாழ்வை தொட்டு குணமாக்கி வளமாக்கும். எம்மை முழுதும் உமதாக்கி உம் பொருட்டு பிறர் அன்பு சேவையில் எம்மை அளிக்க எமக்கு உதவி அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். திருவே திருப்பலி
பொருள்தனையே உம் திருக்கழல் வணங்கி
தருகின்றோம். திருக்கழல் வணங்கி தருகின்றோம். திருவே
திருப்பலி பொருள்தனையே உம் திருக்கழல் வணங்கி தருகின்றோம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
எங்கள் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக
சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும்
நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.